மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்க குடியரசுத் தலைவருக்கு மூன்று மாதம் காலக்கெடு விதித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீர்த்து போகச் செய்யக்கூடிய வகையில் மத்திய அரசு அவசர சட்டம் கொண்டு வர திட்டமிடப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் விவரிக்க கேட்போம். ரமேஷ், வணக்கம். இந்த விவகாரம் தொடர்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தான் உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை கொடுத்திருந்தது. இது ஒரு நிறைய தரப்பிலிருந்து ஆதரவும் எதிர்ப்பும் இந்த தீர்ப்புக்கு கிளம்பிச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். நிறைய விமர்சனத்துக்கும் உள்ளாச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த நிலையில இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீர்த்து போக செய்யக்கூடிய அளவுல மத்திய அரசு ஒரு அவசர சட்டம் கொண்டு வரதுக்கும் திட்டமிட்டிருப்பதா ஒரு தகவல் இருக்கிறது. அது பற்றிய முழு விவரங்கள் என்ன?
நிச்சயமா சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்துவதற்கு எதிராக தமிழக அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் ஆளுநர் மசோதாக்களின் மீது ஒரு மாத காலத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதோடு நிற்காமல் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடுவை நிர்ணயித்திருந்தது. ஒருவேளை ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு மசோதாவை அனுப்பினால் அதன் மீது குடியரசுத் தலைவர் மூன்று மாத காலங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்கிற ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவு மத்திய அரசுக்கு ஒரு கொந்தளிப்பை, சீற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் இந்த உத்தரவு உச்ச குடியரசுத் தலைவருடைய அதிகார வரம்பையே ஆஹ் அது ஆய்வுக்கு உட்படுத்துவதாக இந்த உத்தரவு அமைந்திருக்கிறது என்பதுதான் மத்திய அரசினுடைய பார்வையாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவை நீர்த்து போக செய்யும் வகையில் மத்திய அரசு அவசர சட்டம் ஒன்றை கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான ஆலோசனைகள், சட்ட ஆலோசனைகள் மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு வரலாமா என்பது தொடர்பான விரிவான தீவிரமான ஒரு ஆலோசனையும் மத்திய அரசு தரப்பில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. ஒருவேளை அப்படி அவசர சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வருவதாக இருந்தால் அடுத்த வாரம் அமைச்சரவையில் இது கொண்டு வரப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அப்படி மத்திய அரசு இந்த விவகாரத்தில் அவசர சட்டம் கொண்டு வந்தால் அடுத்து நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் அது தொடர்பாக மத்திய அரசு சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வந்து அதனை சட்டமாக நிறைவேற்றவும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. ஏனென்றால் இது குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டு இருந்தாலும் இது நேரடியாக மத்திய அரசுக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவாலாகத்தான் பார்க்கப்படுகின்றது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ். தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.